வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கையின் அண்மைய இயற்கை பேரவலம் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தால் இன்று தடல்புடலாக இலங்கையில் காட்சிப்படுத்த திட்டமிட்ட பிரியத்துக்குரிய ஸ்ரீலங்கன் டே எனப்படும் இலங்கையர் தினத்தையும் வேறு வழியின்றி ஒத்தி வைக்க வைத்துவிட்டது. ஈழத்தமிழ் மக்கள் உட்பட இலங்கை சமூகங்களிடையே புரிந்துணர்வை வளர்த்துக் கொள்வதற்கும் இணக்கமான ஒரு இலங்கை தீவை உருவாக்குவதற்கும் என அனுரவால் இந்த ஸ்ரீலங்கன் டே இலங்கையர் தினம் பார்த்து பார்த்து வடிவமைக்கப்பட்ட நிலையில் இந்த நிகழ்ச்சி இப்போதைக்கு கொண்டாடப்பட மாட்டாது என்பது முடிவாகிவிட்டது. இலங்கை தீவில் இப்போது ஆயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்து அவலத்தை எதிர்நோக்கியுள்ள நிலையிலும், வெள்ளப்பெருக்கால் அதிக உட்கட்டமைப்புகள் சேதமடைந்துள்ள நிலையிலும், அவசரகால திட்டங்களை மையப்படுத்தி India America மேற்பார்த்த புதிய இந்தோ பசிபிக் நிவாரண ராஜதந்திர ஆட்டங்கள் அந்த தீவில் தீவிரப்படும் நிலையிலும் எவ்வாறு ஸ்ரீலங்கன் டேயை நடத்தி கொள்வது என கருதப்பட்டு அனுரதரப்பு இதனை ஒத்திவைத்து விட்டது. இனிமேல் நாட்டின் பேரிடர் மீட்பு கட்டமைப்பு வலுவாக்கப்பட்டால்தான் இலங்கையில் இனிமேல் ஸ்ரீலங்கன் டே அல்லது இலங்கையர் தினம் என அரசாங்கம் அறிவித்து விட்டது. ஆனால் ஸ்ரீலங்கன் டே ஒத்திவைப்புகள் வந்தாலும் மன்னாரில் மக்கள் எதிர்க்கும் காற்றாலை திட்டங்களில் ஒத்திவைப்புகள் அல்லது மீளெடுப்புகள் இல்லை என்ற சமகால செய்திகளும் கொழும்பு அதிகார மையத்திடமிருந்து வந்துள்ளது. அந்த வகையில் மன்னார் முள்ளிக்குளம் காற்றாலை திட்டத்திற்குரிய முன்மொழிவை ஸ்ரீலங்காவின் அமைச்சரவை நேற்று அங்கீகரித்தது. இலங்கையின் இந்த பேரழிவு நிலையை உள்ளூர் மக்கள் எவ்வளவு தூரம் உள்வாங்கிக் கொண்டார்களோ தெரியாது. அனைத்துலக அரங்கு முறையாக உன்னிப்பாக கவனித்து உள்வாங்கிக் கொள்வதால் India, America, ரஷ்யா என இலங்கையை மையப்படுத்திய அதிர்வுகளும் நகர்வுகளும் தொடர்கின்றன. மண் சரிவு, மலைச்சரிவு என கடும் பாதிப்புகளை எதிர்நோக்கிய மலையகத்தில் kandy நுவரேலியா பிரதான வீதி உட்பட்ட நான்கு வீதிகள் இப்போதுதான் பல நாட்களுக்கு பின்னர் மீட்டெடுக்கப்பட்டுள்ளன. எனினும் இந்த வீதிகளில் கனரக வாகனங்களின் பயணம் என்னவோ இன்னமும் திக் திக் நிலையாக இருப்பதாக தெரிகிறது. மலையக பகுதிகளை மீட்கும் அவசரகால பணிகளுக்கென இந்திய இராணுவத்தின் பரஷூட் படைப்பிரிவான சதுர்ஜித் பிரிகேட் களமிறக்கப்பட்ட நிலையில் அது தற்போது மலையகத்தின் தகவல் தொடர்பு உட்கட்டமைப்பையும் மீட்டெடுத்ததாக அறிவித்துள்ளது. இந்த படைப்பிரிவு தனது கள மருத்துவமனையை மகியங்கனை பகுதியில் இயக்கி வரும் நிலையில் இப்போது இந்த கள மருத்துவ பணிக்கு அப்பால் மலையகத்துக்கான டெலிகம்யூனிகேஷன் நெட்வொர்க்கை, அதாவது தொலைத்தொடர்பு கோபுரங்களுக்கான வலையமைப்பையும் ஒருவாறு மீட்டெடுத்ததாக அறிவித்துள்ளது.
இந்திய இராணுவத்தை பொறுத்தவரை அதன் சத்ருஜித் படைப்பிரிவே வான்வழி நடவடிக்கைகளுக்கு பெயர் போன ஒரு தனித்துவமான பிரிகேட் ஆகும். பாகிஸ்தானுடனான போர்களில் இந்த பிரிகேட் தான் முக்கிய பங்கு வகித்தது. இந்த படைப்பிரிவு தான் தமிழீழ விடுதலை இயக்கமான புளொட் இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் மாலத்தீவில் ஒரு ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியை செய்தபோது தனது ஆபரேஷன் கட்ரஸ் மூலம் அந்த சதி முயற்சியையும் முறியடித்திருந்தது. அதே படைப்பிரிவு இப்போது இலங்கையின் இயற்கை அவல இன்னல்களை முறியடிக்க ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தியின் தற்போதைய ஆட்சி காலத்தில் மீண்டும் இலங்கையில் இருக்கின்றது. ஒருவேளை இந்த சத்ருஜித் பிரிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டில் இடம்பெற்ற ஜேவிபியின் கிளர்ச்சியை ஒடுக்க இலங்கைக்கு அனுப்பப்பட்ட இந்திய படையணியில் இருந்திருந்தால் ஜேவிபியை பொறுத்தவரை அன்று இந்த பிரிகேட்டால் உபத்திரவம், இன்று இந்த படையணியால் உதவி என்ற புதிய சமன்பாடு ஒன்று உருவாகி இருக்கக்கூடும். ஆனால் அன்றைய ஜேவிபியின் முதலாவது கிளர்ச்சியை ஒடுக்க இந்திய இராணுவத்தின் தென்னிந்திய கட்டளை பிரிவுகள் தான் பெங்களூர் மற்றும் சென்னையிலிருந்து கட்டுநாயக்காவுக்கு பறந்தமை நினைவூட்டத்தக்க ஒரு விடயம். இந்திய படையின் சதுர்ஜித் பிரிவு மலையகத்திலும் இந்திய இராணுவத்தின் பொறியியல் பிரிவு கிளிநொச்சியிலும் வெயிலி பாலங்களை பொருத்தும் பணிகளில் தீவிரமாக இறங்க நேற்று அமெரிக்காவின் சூப்பர் ஹெர்குலிஸ் விமானங்கள் பலாலிக்கு பறந்து வடபகுதியில் உள்ள குடும்பங்களுக்குரிய நிவாரணப் பொருட்களை இறக்கியுள்ளன. ஹெர்குலிஸ்கள் பலாலியை நோக்கி பறந்த இரண்டாவது சந்தர்ப்பம் இதுவாகும். ஆக மொத்தம் இலங்கை தீவில் தித்வா சூறாவளி பின்னரான பேரழிவு காலத்திற்கு பின்னர் இலங்கை தீவின் புவிசார் மூலோபாய இருப்பிடம் இப்போது பேரிடர் மீட்பு புவிசார் அரசியலின் ஒரு முக்கிய குறியீட்டு அங்கமாகவும் மாறியுள்ளது. இலங்கை தீவில் அண்மையில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தால் ஏற்பட்ட அழிவுகளின் செலவு ஆறு முதல் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ள பின்னணியில் இந்த நிலவரத்தில் america மேற்பார்த்த குவாட் அணி இலங்கையில் இந்தோ பசிபிக் நலன்களை முன்னேற்றிக் கொள்வதற்கான தீவிர வழியில் பயணிப்பதற்குரிய இன்னொரு அறிகுறியும் நேற்று தெரிந்தது. ஏற்கனவே அமெரிக்க வான்படையின் சூப்பர் ஹெர்குலிஸ் விமானங்கள் பலாலிக்கு தொடர்ந்து பறந்து இந்த ஆதாரங்களை வலுப்படுத்தும் பின்னணியில் வாஷிங்டனின் ராஜாங்க திணைக்களத்திலிருந்து அதன் அரசியல் விவகாரங்களுக்கான ராஜதந்திர முகமான அலிசன் ஹூக்கர் நேற்று இலங்கைக்கு சென்று அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவுடன் பேச்சுக்களை நடத்தி ஸ்ரீலங்கா மீதான அமெரிக்க வரி இன்னும் தளர்த்தப்படும் என்ற ஒரு நல்ல சைகையை வெளிப்படுத்தியதாக தெரிகின்றது. ரஷ்யாவின் துப்லோவ் சரக்கு விமானம் ரஷ்ய நிவாரணங்களுடன் கொழும்பில் தரையிறங்கியமைக்கு மறுநாள் ஸ்டேட் டிபார்ட்மெண்டின் முக்கிய ராஜதந்திரி குவாட் அணி மேற்பார்த்த கையோங்கல்களுக்கு ஆதாரமாக கொழும்பில் நின்றார். நேற்று ஏகேடிஆருடன் பேச்சுக்களை நடத்திய america ராஜதந்திரி தித்வாவுக்கு பிந்திய மீட்சிக்கு உதவ america எந்த ஆதரவையும் இலங்கைக்கு வழங்கிக் கொள்ள தயாராக உள்ளதான செய்தியையும் சொல்லி வைத்ததாக தெரிகிறது. இந்த செய்தியின் அடிப்படையில் நோக்கிக் கொண்டால் america நோக்கிய ஸ்ரீலங்காவின் ஆடை உற்பத்தி துறை உட்பட்ட ஏற்றுமதி பொருட்களுக்கு அடுத்த ஆண்டு இன்னமும் வரி தளர்வு வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ட்ரம்பின் அதிரடி வரி போரால் ஏற்பட்ட பாதகங்கள் இலங்கை தீவையும் தீண்டியிருந்தன. இந்த தீண்டுதல்களால் ஸ்ரீலங்காவுக்கான அமெரிக்க வரி பல தசாப்தங்களுக்கு பின்னர் மிக உயர்ந்த நிலையான இருபது வீதத்தில் இருப்பதாக கூறப்பட்டாலும் இந்த உயர்ந்த நிலையென கருதப்படும் இருபது வீதமே குறைவான ஒரு வரியாகத்தான் தெரிகின்றது. ஆனால் இவ்வாறான இருபது வீத குறைந்த வரியின் தாக்கமே ஸ்ரீலங்காவின் அமெரிக்க ஏற்றுமதி வருவாயை அறுநூற்றி முப்பத்தி நான்கு மில்லியன் டாலர்களாக குறைத்து ஏறக்குறைய இலங்கையில் பதினாறாயிரம் ஆடைத்துறை பணியாளர்களை அச்சுறுத்தும் என எதிர்வு கூறப்பட்ட நிலையில் இந்த விடயத்தில் அமெரிக்காவின் கடைக்கண் பார்வை தித்வா சூறாவளிக்கு பின்னர் இலங்கைக்கு சாதகமாக கிட்டக்கூடும் என்ற அறிகுறியை நேற்று வாஷிங்டனின் ராஜதந்திரி கொழும்பில் வெளிப்படுத்தியுள்ளார். இப்போது இலங்கையை பொறுத்தவரை ஐக்கிய நாடுகள் சபையும் தனியான ஒரு மீட்பு பணியில் குதித்துள்ளது. இலங்கைக்காக எதிர்வரும் நான்கு மாதங்களில் முப்பத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை திரட்டி வழங்கும் முயற்சியில் ஐநா ஈடுபட்டுள்ளதாக கொழும்பில் உள்ள ஐநாவின் வதிவிட பிரதிநிதி நேற்று பகிரங்கப்படுத்தினார். இலங்கையை மையப்படுத்திய இவ்வாறான புதிய பூகோள நிலவரங்களுக்கு மத்தியில் உள்ளூர் அரசியல் முகங்கள் வெறுமனமே உள்ளூர் அரசியலுக்காக தொடர்ந்தும் வாயால் வடை சுடும் நகர்வுகளையும் தொடரத்தான் செய்கின்றன. அந்த வகையில் அனுர அரசாங்கம் மக்களுக்கு கூறிய பொய்களால் தான் நிலம் பிளந்து மண் சரிவுகள் ஏற்பட்டதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான தலதா அத்துக்கோரள தெரிவித்த கருத்தும் வந்துவிட்டது. தெற்கிலிருந்து மட்டுமல்ல, வடக்கின் சில முகங்களும் தமது நாடாளுமன்ற உரைகளிலும் சமூக வலைத்தள பதிவுகளிலும் உசுப்பேற்றல் கருத்துக்களை வெளியிட்டு மக்களின் துயர் துடைப்புகளில் ஆரம்பத்தில் பம்மியிருந்து இப்போது புலம்பெயர் மக்களின் நிதியில் மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதான நகர்வுகளில் தலைகாட்டிக் கொள்கின்றனர். தமிழர் தாயகம் மற்றும் மலையக தமிழர்களுக்கான நிவாரண உதவிகள் என்ற பெயரில் புலம்பெயர் தமிழ் மக்களின் பணத்தை கறந்து மக்களுக்கு போனது பாதி, தமது பணப்பைகளுக்குள் போனது மீதி என்ற நகர்வுகளும் தலையெடுத்துக் கொள்வதால் புலம்பெயர் தமிழ் மக்களுக்கும் இந்த விடயத்தில் தீவிரமான அவதானம் தேவைப்படுகின்றது. இலங்கையின் தென்கிழக்கு பகுதியில் நிலவிய காற்று சுழற்சி தற்போது வலுவிழந்து அகன்றாலும் தொடர்ந்தும் அந்த தீவில் வளிமண்டல தளம்ப நிலை தொடர்வதால் வடக்கு கிழக்கு உட்பட்ட இலங்கை தீவுக்கு காலநிலை அவதானங்கள் தொடர்ந்தும் தேவைப்படும் நிலையில்தான் அரசியல்வாதிகள் குறித்த இந்த அவதானங்களும் உள்ளூர் மக்களுக்கு தேவைப்படத்தான் செய்கின்றன.